கடவுள் அனைத்தையும் திட்டத்தோடு அறிவோடு செய்திருக்கிறார். ஆற்றல் மிக்கவர் நமது இறைவன், ஞானம் மிக்கவர். எவ்வளவு அழகாக அந்த இரண்டு வார்த்தைகளை அவர் செய்கிறார். Recycle, reuse. இது மனிதனுக்கு பாடம். இந்த மூன்று சுழற்சிகளிலுமிருந்து நாம் இந்த பாடத்தை தான் கற்றுக்கொள்ள வேண்டும். மீள் பயன்பாடு, மீண்டும் திரும்பி திரும்பி யூஸ் பண்ணுங்க. Reuse, recycle.
விண்ணோடும் ஹே மண்ணோடும் ஹே விஞ்ஞானம் விளையாடுதே. உன் முன்னே ஹே என் முன்னே ஹே நம் பூமி பழுதாகுதே. வானம் பூமி ஊனமானால் நானும் நீயும் இல்லை. மலையதையுமே நாடாக்கினோம், நிலமதையுமே வீடாக்கினோம், வானமதையும் ஏடாக்கினோம், கடலதையுமே சூடாக்கினோம். இயற்கையை விஷம் செய்தோம் தோம் தோம்.
மரபியலை பொய்யாக்கினோம், அறிவியலை மெய்யாக்கினோம், இயற்கையினை பயமுறுத்தும் பேயாக்கினோம். மரபியலை பொய்யாக்கினோம், அறிவியலை மெய்யாக்கினோம், இயற்கையினை பயமுறுத்தும் பேயாக்கினோம். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழ காடும் உடையது அரண். மலையதையுமே நாடாக்கினோம்.